வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமி குருநாதர் அருணா பெருமான் திருவடிகளே சரணம் சரணம். எம்பெருமான் கருணை முழுவதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாமூர் திருப்புகழ் என்ற மகா மந்திரத்தில் கௌமாரி தது வருஷப்படி பாடல் 1034 தோலத்தியால் என துவங்கும் பொது பாடலுக்கான இசை வடிவத்தை பழனியாண்டவன் திருவிழா சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா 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 முருகா. தானத்த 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 தனதான தோலத்தியால் அப்பினால் ஒப்பில்லாதுற்ற தோளுக்கை கால் உற்ற குடிலூடே சோர்வற்று வாழ்வுற்ற கால் பற்றி ஏகைக்கு வேதித்த சூலத்தன் அணுகாமுன் கோலத்தை வேலைக்குள்ளே விட்ட சூர்கொத்தோடே பட்டு வீழ்வித்த கொலைவேலா கோலத்தை வேலைக்குள்ளே விட்ட சூர்கொத்தோடே பட்டு வீழ்வித்த கொலைவேலா கோதற்ற பாதத்திலே பக்தி கூர்புத்தி கூர்கைக்கு நீ கொற்ற அருள்தாராய் கோதற்ற பாதத்திலே பக்தி கூர்புத்தி கூர்கைக்கு நீ கொற்ற அருள்தாராய் தோலத்தியால் அப்பினால் ஒப்பில்லாதுற்ற தோளுகை கால் உற்ற குடில் ஊடே தோளுகை கால் உற்ற குடில் ஊடே சோர்வற்று வாழ்வுற்ற கால் பற்றி ஏகைக்கு வேதித்த சூலத்தன் அணுகாமுன் சூலத்தன் அணுகாமுன் கோலத்தை வேலைக்குள்ளே விட்ட சூர்கொத்தொடே பட்டு வீழ்வித்த கொலைவேலா கோதற்ற பாதத்திலே பக்தி கூர்புத்தி கூர்கைக்கு நீ கொற்ற அருள்தாராய் நீ கொற்ற அருள்தாராய் ஆலத்தை ஞாலத்துள்ளோர் திக்கு வானத்தர் ஆவிக்கள் மாழ்வித்து மடியாதே ஆலத்தை ஞாலத்துள்ளோர் திக்கு வானத்தர் ஆவிக்கள் மாழ்வித்து மடியாதே ஆலித்து மூலத்தொடே உட்கொள் ஆதிக்கும் ஆம் வித்த யாமத்தை அருள்வோனே ஆலித்து மூலத்தொடே உட்கொள் ஆதிக்கும் ஆம் வித்தையாம் அத்தை அருள்வோனே சேல் ஒத்த வேல் ஒத்த நீலத்து மேல்கிட்ட தோதக்கண் மானுக்கு மணவாளா சேல் ஒத்த வேல் ஒத்த நீலத்து மேல்கிட்ட தோதக்கண் மானுக்கு மணவாளா தீதற்ற நீதிக்குள் ஏய் பக்தி கூர்பக்தர் சேவிக்க வாழ்வித்த பெருமாளே தீதற்ற நீதிக்குள் ஏய் பக்தி கூர் பக்தர் சேவிக்க வாழ்வித்த பெருமாளே ஆலத்தை ஞாலத்துள்ளோர் திக்கு வானத்தர் ஆவிக்கள் மாழ்வித்து மடியாதே ஆலித்து மூலத்தொடே உட்கொள் ஆதிக்கும் ஆம் வித்தையாம் அத்தை அருள்வோனே. சேல் ஒத்த வேல் ஒத்த நீலத்து மேல்கிட்ட தோதக்கண் மானுக்கு மணவாளா தீதற்ற நீதிக்குள் ஏய் பக்தி கூர் பக்தர் சேவிக்க வாழ்வித்த பெருமாளே. சூலத்தன் அணுகாமுன் கோலத்தை வேலைக்குள்ளே விட்ட சூர்கொத்தோடே பட்டு வீழ்வித்த கொலைவேலா கோதற்ற பாதத்திலே பக்தி கூர் புத்தி கூர்கைக்கு நீ கொற்ற அருள்தாராய். கோதற்ற பாதத்திலே பக்தி கூர் புத்தி கூர்கைக்கு நீ கொற்ற அருள்தாராய். நீ கொற்ற அருள்தாராய். புத்தி கூர்கைக்கு நீ கொற்ற அருள்தாராய். பக்தி கூர் புத்தி கூர்கைக்கு நீ கொற்ற அருள்தாராய். பாதத்திலே பக்தி கூர் புத்தி கூர்கைக்கு நீ கொற்ற அருள்தாராய். கோதற்ற பாதத்திலே பக்தி கூர் புத்தி கூர்கைக்கு நீ கொற்ற அருள்தாராய். தீதற்ற நீதிக்குள் ஏய் பக்தி கூர் பக்தர் சேவிக்க வாழ்வித்த பெருமாளே. சேல் ஒத்த வேல் ஒத்த நீலத்து மேல்கிட்ட தோதக்கண்மானுக்கு மணவாளா தீதற்ற நீதிக்குள் ஏய் பக்தி கூர் பக்தர் சேவிக்க வாழ்வித்த பெருமாளே. பக்தர் சேவிக்க வாழ்வித்த பெருமாளே. பக்தி கூர் பக்தர் சேவிக்க வாழ்வித்த பெருமாளே. தீதற்ற நீதிக்குள் ஏய் பக்தி கூர் பக்தர் சேவிக்க வாழ்வித்த பெருமாளே. நீ கொற்ற அருள்தாராய். நீ கொற்ற அருள்தாராய். கோதற்ற பாதத்திலே பக்தி கூர் புத்தி கூர்கைக்கு நீ கொற்ற அருள்தாராய். தீதற்ற நீதிக்குள் ஏய் பக்தி கூர் பக்தர் சேவிக்க வாழ்வித்த பெருமாளே. நீ கொற்ற அருள்தாராய். முருகா, சூலத்தன் வேதித்த சூலத்தன் அணுகாமுன் கோலத்தை வேலைக்குள்ளே விட்ட சூர் கொத்தொடை பட்டு வீழ்வித்த கொலைவேலா கோதற்ற பாதத்திலே பக்தி கூர் புத்தி கூர்கைக்கு நீ கொற்ற அருள்தாராய் முருகா. ஆலத்தை ஞாலத்துள்ளோர் திக்கு வானத்தர் ஆவிக்கள் மாழ்வித்து மடியாதே. ஆலித்து மூலத்தோடே உட்கொள் ஆதிக்குமாம் வித்தையாம் அத்தை அருள்வோனே. சேலொத்த வேலொத்த நீலத்து மேலிட்ட தோதக்கண் மானுக்கு மணவாளா தீதற்ற நீதிக்குள்ளே பக்திகூர் பக்தர் சேவிக்க வாழ்வித்த பெருமாளின் திருப்பாதங்களில் சமர்ப்பணம். பழனாபுரி ஆண்டவனின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். குருநாதர் அருணகிரி பெருமான் திருவிலே சரணம் சம்சரம் முருகாச்சனம். பழனி உரையும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி பக்திகூர் பக்தர் சேவிக்க வாழ்வித்த பெருமாளின் திருப்பாதங்களை சமர்ப்பணம். முருகா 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 முருகா.